இவன் போறாங்கிட்ட.
ஏன்
பாருங்க. இவன் காலை வச்சு இவன் பாருங்கம்மா இவனை.
அடிக்க வரலையே.
ஏலே.
பாரு, இந்த பாரு.
இதா அடி.
ஐயோ, சும்மா இரு.
இவன் போறாங்கிட்ட எருமை மாடு.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா பயங்கரமா இன்ட்ரெஸ்டா வேற லெவல்ல ஒரு பிராங்க் பண்ண போறோம். என்ன பிராங்க் அப்படின்னா, யாரடா பிராங்க் பண்ண நினைக்கிறீங்களா? என்னுடைய அம்மாவையும் இவளுக்கும் அம்மா தான், அத்தன் சொல்லவே மாட்டேன், அம்மான்னு சொல்லுவா.
அத்தை.
இப்போ வந்து எங்க அம்மாவை தான் பயங்கரமா பிராங்க் பண்ண போறேன் வேற லெவலில். என்ன பிராங்க் அப்படின்னா, நான் வந்து இவ கூட சண்டை போடுற மாதிரி, அடிக்கிற மாதிரி, எப்படின்னா எனக்கு மரியாதையே கொடுக்க முடியாமா. கரெக்டாக எங்க அம்மா எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா இவ இவளா பேசணும், நீ பேசணுமா, எங்க குட்டிமா பேச சொல்லி, அம்மா அடிச்சுட்டே இருக்காமான்னு சொல்லி எங்க அம்மா மேலே வர சொல்லி, அப்போ எங்க அம்மா கரெக்டாக என்ட்ரி ஆகி கரெக்டாக அடிக்கிற மாதிரி வேற லெவலில் பிராங்க் போகும் நினைக்கேன்.
ஆ
எப்படி போகும் தெரியல, அப்படி லைவ்லேயே பாருங்க எப்படி எப்படி போகுது அப்படின்னு.
தெரியல. ஆனா
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அம்மாவுக்கு பிராங்க் பண்ணிச்சிரியா?
ஆனா என்ன கொஞ்சம் எங்களுக்கு வந்து பதட்டமா தான் இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து எங்க அம்மாவுக்கு நீ கால் பண்ணி பயங்கர போட்ட மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீங்களே பாருங்க. எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். கீழே கேமரா வந்து கீழே வச்சிருப்பேன்.
எனக்கும் கொஞ்சம் சிரிப்பு வந்துடுமோன்ற ஒரு டவுட்லயே இருக்கு.
அதான் ஏன் நம்ம எங்க அம்மா கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணி லைன்லேயே இருங்க. எப்படி சத்தியமா வேற லெவலில் போகும்னு நினைக்கேன்.
நான் பேசுறேன்.
என்னம்மா?
ஹலோ
ஏம்மா என்ன?
எம்மா, இவன் பாருங்கம்மா ஏசிக்கிட்டே சண்டை போட்டே இருக்காம்மா என்கிட்ட.
எதுக்கு?
தெரியலம்மா, சும்மா சும்மா சண்டை போட்டு அடிக்க அடிக்க வாராம்மா.
இந்த நான் வாரேன் இப்போ.
ஆ
எங்க அம்மா வாரம் சொல்லிட்டாங்க, ஒருவேளை அடிச்சிருவாங்களோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கரெக்டாக பொசிஷன்ல போய் நின்றுக்கலாம். பயங்கரமா வாங்க, தூக்கிற அடி நொறுக்கிடுமா.
பொசிஷன்ல போய் எப்படி இப்படி தூக்கி நிக்கணுமா உனக்கு?
இதான் சாக்கு சொல்லி வெளுத்து விட்டுரும். ஏறுங்க, சீக்கிரமா வந்துடாமாம்மா.
ஓகே ஓகே,
இப்போ வந்து நான் விழுந்து அடிக்கிற மாதிரி பயங்கரமா சண்டை போட்டு அடிக்கிற மாதிரி எங்க அம்மா கரெக்டாக தப்பு தப்பு அடிக்கிற மாதிரி தலையில தூக்கி தூக்கி கழுத்துல தூக்கி வச்சு நிப்பாட்ட போறேன்.
வச்சு பண்ணிக்க மாட்டாத நீனு.
கண்டிப்பா வேற லெவலில் பிராங்க் நிறைய சண்டையில போக போகுது. நீங்க ஃபுல்லாக அடி லைன்லேயே பாருங்க. பயமாவே இருக்கு. எங்க அம்மாட்ட என்ன காரணம் சொல்ல போறேன் அப்படின்னு என்னன்னே தெரியல.
இப்படி இவனா நானா அப்படியே காத்து வாக்குல எடுத்துருவேன்.
கரெக்டாக கதவு திறக்க சவுண்டை கேட்குன்னு
இவன்
sorry sorry sorry
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
sorry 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 லைட்டாக இருக்கு, லைட்டாக இருந்துச்சு. சாரிம்மா சாரிம்மா, வந்துடாம வந்துடாம சாரி.
சரி, சண்டை போட்டுட்டே இருப்போம்.
பிராங்க் உள்ள போறக்குள்ளேயுமே ஃபன் மூமெண்ட்
ஏதாட்டி இவ கத்திட்டே இருப்ப. அப்பதான் அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோ.
அதான் கத்திட்டே இருப்போம்.
ஏன்னா ஆ அப்படிலாம்
நான் இது லைட்டாக கொலுசு ஒரு கேட்கட்டும்.
ஆ
கொலுசு கேட்காதோ முதல்ல. என்ன லூசா, உனக்கு அறிவு இல்லை சரியா?
மூக்கு உடஞ்சிரும். ஆமா, வாய்ஸ்
லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அறிவு இருக்கா?
நீ நடிகண்டா நடிகண்டா.
உனக்கு மொதல் இருக்கா? நீ இப்படிலாம் இருந்து அப்படிலாம் கொடுக்க வேலை என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ மரியாதை கொடுக்கணுமே. கொடுத்தா கொடுத்தா அடி முடிஞ்சா இருக்கும்.
அப்படிலாம் வாய்ஸ் எனக்குலாம் கொடுக்க முடியாது சரியா?
எதுக்கு எதுக்கு?
லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
இவன் போறாங்கிட்ட.
எதுக்கு அடிக்க எதுக்கு என்னம்மா எதுக்கு என்ன
லூசுமா பண்ணிட்டு மரியாதையை கொடுக்க முடியாமா? ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னங்க ஓவரா பண்ணிட்டு வரோம்? மழை கொடுக்க முடியாது போ.
என்னது
எனக்கு என்ன போ, எனக்கு மூஞ்சி அடிச்ச பாத்துக்கோ.
அப்படிதான் எதுக்குடா அடிக்க? என்ன சொன்ன அப்படி?
மரியாதை கொடுக்க முடியுதா?
பாருங்க அவன் எப்படி பேசுறான், உங்க முன்னாடி அடிக்கடிக்க வாரான்.
நீ எப்படி பிள்ளை
ஏங்க வாயை வச்சு போ, அங்கிட்டு வெளியே போ.
பத்த அடிப்பியா அப்படி?
இல்ல வந்து மரியாதை கொடுக்க வேணாமாவா?
மாதிரி என்ன வேற நீ அப்படி உனக்கு ஏன் அவளுக்கு கோவம் வருது?
மரியாதை என்ன ஒரு மரியாதை என்ன சொன்னா மரியாதை கொடுக்க? இப்ப எப்படி எழுதி பேசுறா இருக்க பாரு. நீ
அப்படிலாம் அவ பிள்ளை பத்த உடம்பு கருவி கையை வைக்கலாமா? நீ பெத்த பிள்ளை
கையேக்கமா எப்படி எப்படி நக்கடிக்கும்?
ஏங்க போ நீ அங்கிட்டு.
சும்மா
முன்னாடி அடிக்காது.
ஏம்மா, அவன் மட்டும் எப்படி பேசுறான் பாருங்க, அவன் மட்டும் இங்க
பொறுமையா இருந்து அவ பண்ணாலும் நீதான் பொறுமையா இருக்கணும்.
அவன் எப்படி பண்றா பாருமா.
எதுக்கு அப்படி கை நிலுக்கு உனக்கு?
ஏம்மா அவன் தான் ஃபர்ஸ்ட் அடிக்கணும், அதை கேளுங்க ஃபர்ஸ்ட்.
யார் அடிக்க வந்தா?
எதுக்கு கை நிலுக்கு?
நீ தானே ஃபர்ஸ்ட். ஏம்மா போய் அங்கிட்டு.
சும்மா இரு. பாரு, ஏமனா என்ன ஓடி ஓடி அடிக்க பாப்பா? அவன் முந்தி எப்படி எடுத்துட்டு பாப்பா தானே வாங்கிட்டு.
அம்மா அவன் பண்றது பாரு மணி, அவ சொல்ற கேட்க முடியாது.
ஏம்மா மரியாதை என்ன மரியாதை கொடுக்கணும் கேளுங்க அவனை ஃபர்ஸ்ட்.
அவன் எதுக்கு மரியாதை கொடுக்க முடியாதா?
மரியாதை எதுக்கு மரியாதை கொடுக்கல?
ஆ
ஒரு தண்ணி மூடுனா அப்புறம் மோந்துட முடியாதுங்க.
எதுக்கு ஆ
பிள்ளைய பார்க்க பிள்ளைய பார்க்க வேண்டாமா?
பிள்ளை கீழே இருக்கா, பிள்ளை பையன் கீழே தான் இருக்கான்.
நீதான் பொறுமையா போன. அவ உடம்புக்கு தெரியல, அப்புறம் ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா?
ஏம்மா உனக்கு நான் ஆமா கொடுத்தேன் தானே.
பையனை அக்கா கொடுத்துருக்கா இல்லையா? அப்புறம் தண்ணி பையன் இங்கே இருக்கான், பையன் அக்கா இருக்கா.
ஏன் அவ டயர்ல இருப்பா, டயர்ல போய் நீ பொறுமையா போன.
ஒரு தண்ணி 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 வந்து கொடுக்கா.
உனக்கே எவ்வளவு கோவம் வருது?
அவன் அக்கா வச்சிருக்கா அப்படி.
ஏன் உனக்கு என்ன?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
போங்க.
ஏன் முன்னாலே ஓடி ஓடி போய்
அவன்
பாருங்க ஃபர்ஸ்ட்.
நீ கொஞ்சம் கூட பொறுமையாடாமா தம்பி உனக்கு.
எப்படி அவன் சத்தம் போட முடியுமா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் எதுவுமே பண்ணலம்மா, அவனே எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு சும்மா சும்மா கத்திட்டு இருக்கான்.
பொறுத்து போகணும். நீ நீ கொஞ்சம் பொறுமையா போன என்ன?
ஆ
அம்மா அப்படிலாம் பொறுமை கூடாது. எப்ப என்ன மரியாதை கொடுக்க முடியாது?
எப்படி அடிக்காம பாத்தீங்களா உங்க முன்னாடியே? எப்படி அடிக்காம பாத்தீங்களா உங்க முன்னாடியே?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓடி ஓடி போற.
ஆ
அப்ப நான் கீழே இருந்து என்ன எடுத்துருப்ப? நீ கை இல்லாம உனக்கு ஏன் முன்னாலே ஓடி ஓடி போற தம்பி?
நக்கல் நக்கலா இருக்கு.
பாருங்க எப்படி அடிக்கிறீங்க ஏன் சொல்லுங்கம்மா அவனை ஃபர்ஸ்ட் நீங்க.
சும்மா இருடா, பொறுமையா
அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா பாருமா.
அவ நீ பொறுமையா போ கொஞ்சம். யாராவது ஒரு ஆள் பொறுத்து போகணும்ல. உனக்கே அவ்வளவு கோவம் வருது.
நான் பொறுத்தாம போறேன், இவன் நம்ம வேணுக்குனே சண்டை எடுத்துட்டே இருக்கான்.
நீ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கியா? என்ன என்ன
முன்னாடி உள்ள சொல்லதான் சும்மா சும்மா தண்ணி மந்தல, அதுலயே காரணம் தண்ணி மந்தலனா.
இது ஒரு காரணமா சண்டைக்கு?
நீ இங்க பாரு, இங்க பாரு, தண்ணி போட்டுனா தண்ணி அடி போட்டிருக்கா பாரு.
இது ஒரு மேட்டா? எதுக்கு அடிச்சிருந்து கோவம்? நீ அடிச்சிருக்கா, கோவம் வந்து போட்டுருப்பா.
அவனுக்கு என்ன கோவம் வருதுன்னு கேளு. அவனுக்கு என்ன
கையில
இவன் எப்படி கத்துறான் பாருங்கம்மா.
இப்பமே கோவம்?
பிள்ளை காரி அப்படிதான் இருப்பா.
போ.
என்னது
பிள்ளை
இவனை தூக்கி வெளியே போடுங்க முதல்ல குச்ச.
ஓடி ஓடி நீ போய் அடிக்க.
வெளியே போடணுமா? பல்ல காட்டாத, பல்ல காட்டாத பாருமா.
இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணி எப்படி ஒண்ணுமே இல்லாத கத்திட்டு இருக்காமா.
நீ தான் பொறுமையா இருக்கணும்டா. ஏன் உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
அவ இப்ப அடிக்க வரா பாரு, இப்ப அடிக்க வரா பாரு.
அங்க எங்க அடிக்கிறா? பேசாம எங்க அடிக்க?
நான் பாட்டுல இருக்கேன். ஏன் வாங்க.
அடிக்க வரலையா? அடிக்க வரலையே.
காலை வச்சு இவன் பாருங்க இவனை.
ஐயோ, உனக்கு என்ன இவ்வளவு இருக்கு? நான் நல்ல பார்த்தா ஒரே போய் கோவப்பட்டுருக்கேன்.
அவ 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 மேல தப்பா தெரியுதா? அவ என்ன பண்ணா கேட்டியா?
அவ பிள்ளை காரி அப்படிதான் இருப்பாடா. நீ தண்ணி வந்து போயிருப்பியா?
எம்மா நான் ஒண்ணுமே பண்ணல, சொல்றத கேளுங்க.
சத்தியம் பண்ணு,
சத்தியமா போ, சத்தியம் போ,
ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாது.
சத்தியம் பண்ணுவேன்.
சத்தியம் ஏம்மா நான் ஒண்ணுமே பண்ணல. தண்ணி மந்தம் ஒரு காரணமா, அதுக்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான்.
அது இதெல்லாம் ஒரு மேட்டரா தம்பி.
தண்ணி தண்ணி மோந்திர முடியாதுங்க. ஒண்ணு மோந்த நீ
ஆமா
பொறுமையா நீ போன உனக்கு எதுக்கு அவ்வளவு கோவம் வருது?
உனக்கெல்லாம் மோந்துட முடியாதுங்க. அது என்ன வார்த்தை அது?
உனக்கு தான் நீ தான் குடிக்கணும், நானும் கொடுக்கணும் போ.
சரி நீ பொறுமையா போடா.
அங்க இந்த இப்ப என்ன சொல்ற? உனக்கு நீ தான் குடிக்கணுமா? சரி நான் பொறுமையா போறேன்.
பிள்ளைக்காரி.
சரி நான் பொறுமையா போறேன். இந்த வார்த்தை சொல்லாமா? உனக்கு தான் நீ மோந்து குடிக்கா.
சரி அவ ஒரு டென்ஷன்ல சொல்லிட்டா.
இப்ப சொல்ற டென்ஷன்ல அது எப்படி
எப்படி அடிக்க அடிக்க வர நீ அடிக்க?
பொறுத்து போ, நீ ஏன் ஓடி ஓடி போற அடிக்க?
வாய் வாய் பாரு வாய்
ஐயோ பொறுமையா இரு தம்பி, நீ இப்படி சேட்டை பண்ணாத, பொறுமையா நீங்க தள்ளி வா.
அவனை காத்து வாக்குல அடிக்குமா அவனை?
கூடாவா
கூடாவா? இவ்வளவு கூடாவா? இவளுக்கு ஒரு அறிவு இருக்க மாட்டேங்குது.
அதெல்லாம் நீ பச்சை பிள்ளைக்காரி அப்படிதான் இருப்பா தம்பி. ஏன் உனக்கு இவ்வளவு பொறுமை இல்லை?
இவனுக்கு பெருசு அறிவு இருக்கான்னு கேளுங்கம்மா. எப்படி அடிக்க அடிக்க வரானே, இவனுக்கு அறிவு இருக்கா?
பொறுத்துதான் போகணும், இப்படி சேட்டை போடக்கூடாது. பொறுமை உனக்கு காணாதா?
அவர் சொல், அவ என்ன பண்ணுவா? அவரை கேட்டியா ஃபர்ஸ்ட்?
அவன் தண்ணி முதல்ல சரி வயல்ல தண்ணி மோந்து குடிக்க வேண்டியதானே?
நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, சும்மா சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்.
இங்கதானே இருக்கு தண்ணி.
ஏமா அதுக்காக மரியாதை சொல்லணுமா? தண்ணி மோந்து உனக்குலே மோந்துரும், உனக்குலே மோந்துடணுங்க. அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாமா?
அவன் யூஸ் அது டென்ஷன் சொல்லிட்டாடா.
ஏம்மா நான் ஏதாவது கோவத்தை சொல்லிருப்பேன், அவன் வச்சிருக்கான்.
உனக்கு எங்க அம்மா சப்போர்ட் பண்ணனால ஏறி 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 சொல்லிக்கியோ.
ஏதாவது ஏதோ ஏதோ
என்ன சப்போர்ட் பண்ண? நீ சப்போர்ட் பண்ணி நீ அடிக்க வர, நீ எவ்வளவு பெரிய ஆளு
தம்பி உடம்பு அவள் கை வைக்கலாமா?
அது எப்படி எப்படி தண்ணி எப்படி வீசிருக்கா பாரு.
நான் வர முடியாது, நான் வர முடியாது, நீ அவளை கண்டுபிடிச்சு தூக்குற.
வீசலாமா?
பாருங்க. நீங்க இருக்கும்போது இது பண்ணனா எப்படி இவன் பேசிருப்பான்?
அப்புறம் என்ன அது சேட்டை உனக்கு?
ஏவே நீ படம் போடா தெரியாது. எங்க அம்மா உனக்கு சப்போர்ட் பண்ணாலே ஏத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கியோ.
நீ சப்போர்ட் பண்ணியே நீ அடிக்க வர, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப?
இங்க பாரு, சப்போர்ட் பிள்ளைக்காரி அப்படிதான்ப்பா இருப்பா. நம்ம தான் பொறுமையா போகணும்.
ஏமா அவ நான் எவ்வளவு பொறுமையா இருப்பா. அவ இப்ப பண்ணனால நான் கோவப்படுறேன். எனக்காக அடிச்சிருக்கானா இப்ப தெரியும்.
நானும் பொறுமையா தான் போறேன். நீனே என்ன பெருசா பேசுகிறது நீ தான்.
பொறுமையா தான் இருப்பா. நீ சும்மா இரு தம்பி, அப்படி கோவப்படாத.
சரி பண்ணி பின்னாடி பேசுற இப்ப ஏத்தி பேசிட்டு இருக்கா பாரு லைன்ல. யாரும் சொல்றாளா?
சரி இன்னும் கூட இருப்பா, ஒண்ணும் சொல்ல மாட்டா. நீ பேசாம விடு. நீ எதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
இவன் எப்படி அடிக்க வராம பேச, இவன் மேல தப்பு நம்ம சொல்லலாமா?
அடிக்க கூடாது தம்பி, நீ அடிக்க கூடாது.
உன்னை கொஞ்சுவாங்களோ சேட்டை
நம்ம கொஞ்சம் போ.
நீ பொறுமையா போகணும், அப்படி இது பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது.
பண்ணா? ஏமா அவ பொறுமையா போற மாதிரிமா பேசுறா. அவ பொறுமையா ஒழுங்கா பேச முடியுதா?
ஏம்மா நீங்களே சொல்லுங்கம்மா, நீங்க வந்து பாத்தீங்களே, யார் மேல தப்பு இருக்கு?
நீ பொறுத்து போகணுமா? நாங்க வர மாதிரியே அடிக்க போறேன், நீ கண்டுபிடிச்சிட்டு இருக்க.
யார் மேல தப்பு இருக்கு?
அவதான் என்ன அடிச்சா பஸ். அவ கழுத்து பிடிச்சா.
ஏமா நான் அடிக்கவே இல்லம்மா, போய் சொல்றாமா இவன்.
நான் அடிக்கும் போது நீ பாத்து, அவ அடிக்கும் நீ பாக்கல, அதனால நீ பேசுற.
ஏன்னா அடிக்கவே இல்லை, இவன் தான் அடிச்சாமா.
ஏமா அவ செப்பு செவுட்ல அடிச்சாமா? சத்தியம் பண்ண சொல்லுமா? அடிச்சாமா?
இவனை அடிக்கவே இல்லை இவன்.
நான் வரும்போது நீ தான் அவளை கண்டுபிடிச்சிருக்க.
பாருங்கம்மா,
ஆமா, அது அது அவ அடிச்சா.
அது அவ அடிச்சு நான் பார்க்கல. நான் வர முடியும் ஏன் சொல்றிய?
யார் கண்ணால பார்த்ததான் அவங்க சொல்லுவாங்க சரியா? நீ தான் அடிச்ச.
அவ நீ வரையும் நடிக்காமா? உண்மைக்கோ உண்மைக்கு நடிக்கா.
அவன் நடிக்க மாட்டான்,
அவ உண்மைக்கு நடிக்கா.
ஏம்மா நான் என்னைக்காவது இது பண்ணிருப்பேனம்மா?
அவன் நடிக்க மாட்டான். நீ தான் உனக்கு தான் கோவம் அதிகமா வரும்.
போ, உனக்கு தான் கோவம் அதிகமா வரும்.
எனக்கு தெரியாதா?
அத புரிஞ்சு நடந்து நடந்து முடியாதவா?
நீ கோவமா தான் இருப்ப. பிள்ளை இருக்கும், அங்கேயும் மேல்கால் வலிக்கும். நீ தான் கொஞ்சம் பொறுமையா போகணும்.
இங்க எப்ப சின்னதா நிக்கா போறவா?
எனக்கு இவன் தானே பண்ணணும், வேலை பார்க்கணும். நான் இவனுக்கு வேலை பார்க்கணும். எப்படிலாம் சொல்றான் பாருங்கம்மா.
அவ தண்ணியும் வந்துட முடியாதுனால.
வந்துட முடியாது.
தண்ணி போய் வந்துடுறதுன்னா இது ஒரு குத்தமா தம்பி?
அம்மா பையன் வந்து பரவாயில்லம்மா. இப்ப பையன் கீழே இருக்கான். இப்ப அவன் வந்துட வேண்டியதானே?
சரி நீ கொஞ்சம் பொறுமையா போய், உனக்கே அவ்வளவு கோவம் வருது.
எதுக்கு கோவம் வருது? கேளுங்கம்மா சும்மா சும்மா.
கோவம் ஏன் வருது உனக்கு?
நீ சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை?
ஏன்னா அந்த ஒண்ணுமே சொல்லலவ.
என்ன என்ன
உனக்கெல்லாம் மோந்துட முடியாது என்ன?
ஏன் ஓ ஐயோ கடவுளே, பாருங்கம்மா, இது ஒரு காரணமாமா?
ஏன் ஒரு டென்ஷன்ல சொல்லிட்டா நீ கை நீட்டலாமா? கை நீட்டலாமா?
இம்மா அவ பஸ் செவுட்ல அடிச்சு அதான் நான் அடிச்சேன். அவ என்ன செவுட்ல அடிச்சா
சரி சரி, நான் அடிச்சதே வச்சுக்கோங்கம்மா. அதுக்கு அவன் எப்படி அடிக்கடிக்க வர நீங்களே பாத்தீங்களாம்மா?
சரி, நீ அடுத்த பச்சை பிள்ளை கறி உடம்பு தூக்குற.
வேறவே பொம்பளை நீ ஏன் அடிக்கணும் அவன் அடிக்க மாட்டாவ
என்ன பொம்பளை ஆம்பளைங்க இருக்கா?
அவன் கோவம் அதிகம் உனக்கு.
எல்லாருக்கும் வலி ஒண்ணுதான் சரியா? நீ அடிச்சா எனக்கு வலிக்கும், நான் அடிச்சா உனக்கு வலிக்கும் சரியா?
அடிச்சுவாங்க.
தம்பி இவ்வளவு பொறுமையா இருந்தீங்க. நான் நல்லா பொறுமையா இருப்பேன்.
ஏமா அவ லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் பொறுமையா இருப்பது இவ்வளவு நான் வர மாதிரியே மேல தூக்குறியே.
யார் மேல தப்பு இருக்கு தம்பி? ஓ மேல தப்பு இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு சப்போர்ட் பண்றாங்க.
பிள்ளை பத்த உடம்பு ஓரம் ஆயிட்டா என்ன பண்ண தூக்குற?
நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணனால அவ ரொம்ப திமிரா வந்துகிட்டு இருக்கா.
சப்போர்ட் பண்ணல நியாயமா சொல்றா. பிள்ளை பத்தவ டயர்ட்ல தான் இருப்பா.
அம்மா நீ சொல்ல கரெக்ட் டயர்டா இருப்போமா? தண்ணி அங்க நின்னவள சொன்னாமே தண்ணி மோந்தாமா உனக்கெல்லாம் மோந்தாம தேவன மோடுவீங்க. அது என்ன வார்த்தை? அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாமா?
சரி சரி, அவ அப்படி சொல்ற, நீ பொறுத்துக்கோ.
உடனே நீ போய்
யாரோ ஒரு ஆள் பொறுத்து போகணும்ல.
அவ பொறுத்து போக முடியாத, நான் பொறுத்தா போ. அப்புறம் அது எப்படி அவ பொறுத்து போ.
இப்ப நான் தான் பொறுத்து போறேன். இவன் இவ்வளவு பண்ணி யார் பொறுத்து போறா? நான் தான் அமைதியா இருக்கேன்.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அடிச்சுருவோம் பாத்துக்கோ.
நான் ஒண்ணுமே பண்ணல சரி, அமைதியா இரு சரியா? நீ முத
ரொம்ப ஓர மாட்டேங்க ஏத்தி ஏத்தி பேசிக்கிட்டே இருக்கே.
சரி டென்ஷன் ஆகாத. சரி பேச மாட்டேன்,
அப்படிதான் பேசுவேன்.
தேவையில்லாததுக்கு
பேச மாட்டேன். நீ டென்ஷன் ஆகாத. நீ கையை வைக்க கூடாது. மொத கையை நீட்டுற அவ மேல.
கையை அவ பஸ் என்ன அடிக்க வந்தா அடிச்சு அவ அடிக்க வரலாம் போச்சு. நீ அவளை எதுவுமே சொல்ல, அவளை எதுவுமே சொல்ல மாட்டேங்க.
அவ
அதான் நிக்கா சலமா அதான் நிக்கா.
நீ அவளுக்கு டென்ஷன் ஆயிட்டு கோவப்பட்ட உடனே.
நீ எதுவுமே சொல்லாலும் சலமா நிக்கா. சப்போர்ட் பண்றதுனால யார் மேல தப்பு?
ஓ மேல தப்ப வச்சுக்கிட்டு நீ என்ன சொன்னா சரியா நீ?
ஓ மேல தப்பு இருக்கு சரியா?
ஏமா என்ன இப்ப கூட பாருங்கம்மா, எப்படி அடிக்க அடிக்க வராரு.
அடிச்சு தப்பு.
நான் நிக்க போதே ஓடி ஓடி போறேன். அடிக்க
அவ ஏத்தி பேசுறா, நீ இப்ப அவ ஏத்தி பேசுறாப்பா
ஏழுத்து பேச மாட்டேன். நீ பேசாம இருந்த
நான் உள்ளதான் சொல்லுறேன், ஏத்து பேசல. இப்படி பண்றாமா சொல்றேன், உன்னை ஏத்து பேசல.
அடிச்சுருவோம் ஒன்னு ரப்பு ரப்புன்னு ரொம்ப ஓர பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ தம்பி பொறுமையா இருக்கணும். நானும் வர என்னன்னு பயந்து போய் ஓடியார, நீ மேல தூக்கிட்டு வரலன்னா அவ்வளவுதான்.
கொன்றுவான் கொன்றுவான்
கொண்டு உன கொன்றுப்பேன்.
பிள்ளை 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 இழந்திருக்கேன் நானு.
கொன்றுவான் கொன்றுவான்.
அம்மா அவ பண்றது அப்படிதானே இருக்கு.
அவ பண்ண நீ பொறுமையா போற தம்பி. உனக்கு இவ்வளவு கோபம் ஏன் கோபம் வருது அப்படி?
அவ இப்ப பாரு, நக்கல் பண்றாரு.
நான் ஒண்ணுமே பண்ணல, நான் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
பேச மாட்டேன், பேசாம நீங்க சொல்றேன், உனக்கு ஏன் டென்ஷன் வருது?
ஏமா நீ அமைதியா இரு சரியா? ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லிக்கிட்டு இருக்காத.
இல்ல நீ நக்கல் பண்ண சத்தியம் பண்ணுவ, சத்தியம் பண்ணுவ.
ஐயோ எம்மட வா,
நக்கல்
அவ பேசாம இருக்க, சும்மா பொறுமையா
நான் பாட்டுல இருக்கம்மா.
நீ அவளை ஏசி அவ ஏசமா அவன் சலமா பேசிக்கிட்டு இருக்கா.
இருக்கு.
நீ அவ சப்போர்ட்
அவ மேல
ஏன் தப்பே கிடையாது, அதனால ஒண்ணுமே சொல்ல
பண்ணாலும் பேசிக்கிட்டு இருக்கா.
நீ என் மேல உனக்கு தான் கோவம் அதிகமா
மாட்டாங்க அவன்.
என்ன தப்பு?
வரும்.
நடிக்காது சரியா? நீ நடிக்காது சரியா?
நான் உண்மையதான் சொல்றேன்.
உனக்கு தான் கோவம் அதிகமா தம்பி, உனக்கு தான் கோவம்
நடிக்காது. மேல கோவம் அதிகமா இருக்கும். அவ எப்படி பேசுறா அவ பேச பேச அதிகமாயிட்டு தானே இருக்கும் அப்படின்னா.
உனக்கு தான் கோவம் அதிகம், அவங்களுக்கு தெரியுமில்ல. அமைதியா இரு.
பிள்ளை இல்ல, பிள்ளை கையில வந்து இப்ப என்னதுக்கு ஆகும்?
பாருங்கம்மா, கொன்றுவான் கொன்றுவான் பாருங்க,
பிள்ளை அவ வச்சிருக்கா.
ஆமா அவனை கொன்றும்.
பிள்ளை தூக்கி சங்க பிடிச்சி தூக்குறியே.
அவன் அவன் அடிக்க வந்தா அவன் தூக்கணுமா? அவனை அடிக்க வரலையா அவன?
அடிக்க வர்ற.
இவன் யான் வீடு புழுவுற இப்படி நடிக்காது சரியா? நடிச்சு ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாது.
சரி, அவ அடிக்க வந்து நீ பொறுமையா போ தம்பி.
இப்ப அதே மாதிரி பொண்ணு போக முடியும். அவன் எப்படி அடிக்கிறோம் அப்படின்னா நீ அவனை ஏசியே முடிக்கிய எதுக்கு?
யாரோ ஒரு ஆள் பொறுமையா வந்தா என்ன ரெண்டு பேரும் வில் போடுறதா எப்படி?
ஏன் எதுக்கு ஏசணும் ஃபர்ஸ்ட்?
ஒண்ணு நீ எப்படி அவ எப்படி யாரும் பொறுமையா இருக்கணும்ல.
எதுக்கு ஏசணும்?
சும்மாவே ஏத்தி பேசிக்கிட்டு
தப்பு தப்பு தானே ஏற்ற கூடாது.
சும்மாலாம் யாரும் சத்தம் போட மாட்டாங்க.
அவ ஏத்தி பேச நியாயமா? அவ ஏத்தி பேச நியாயமா?
ஏத்து பத்தி தெரியாம ஒண்ணு சொல்லிட்டா
அவன் நானும் தெரியாம அடிச்சிட்டேன். நான் உனக்கு தெரியாம அடிச்சிட்டேன்.
அது எப்படி தெரியாம எப்படி அடிப்பா? உனக்கு அப்படி தூக்கு அந்த தூக்குறத ஏன் தூக்குறதா?
தெரியாம இருக்குமோ?
அவ பேச ஏத்தி பேச ஏதாவது சொல்றியா? சத்தம் போடுறியா? சத்தம் போடாம அவளுக்கு திமிரா பேசிக்கிட்டு இருக்கா.
அவ சரி ஏதோ ஒரு கோபத்தை சொல்லிட்டா, டென்ஷன்ல இருந்திருப்பா. நீ அப்படி சாதவா பொண்ணுதான், ஏன் உனக்கு அவ்வளவு கோவம் வருது?
பல்ல கடா சரியா?
கோவம் உனக்கு
யாருதான் கிடையாது, நீ தான் மென்டல் மாதிரி.
இங்க பாரு, இங்க பாரு, தண்ணி எடுத்துருக்கா.
பாரு, இந்த பாரு, சும்மா
என்ன
அது என்ன சேட்டை பண்ற தம்பி இப்படி? நான் இருக்கிற தூக்கி ஓடுறேன்.
பாரும்மா, இப்ப நீங்க ஒண்ணுமே சொல்லாதீங்க அவனை.
அடிச்சுவாங்க ஒண்ணு.
சும்மா இரு தம்பி.
அந்த எலும்பு தூக்கி வெளியே போடுங்க.
ஆமா, நீ
ஒண்ணு சேட்டை ஓவரா பண்ணிருக்காங்க, எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
என்ன எவ்வளவு ஏத்து பேசுறா பாரு.
நீ என்ன பண்ற நீனு?
நீ பேசாம இரு, நீ பேசாம இருப்பா.
அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுருங்க சரியா?
நீ செவனே
மூஞ்ச வாடை பண்ணினு.
என்ன
ஏன்
ஏதோ என்ன தூக்கி எரிஞ்சிட பாத்துக்கோ.
அடிச்சு பாத்துக்கோ,
என்னையுமே தள்ளி விட்டு ஓடுறாங்க.
அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுருங்க சரியா உன்ன?
பொறுமையா இரு தம்பி, உனக்கு இந்த கோபம் ஆகாது.
அவன் எப்படி செலவா நிக்க பாரு.
நான் எதுக்கு கேட்க முடியாது, போகாதீ முதல்ல.
வராத இடத்துல போட்டா என்ன ஆகும்?
சரிம்மா, அவ இப்ப பண்ணது தப்பு, ஒரு சாரி கேட்காத பாரு. என்ன
நான் எதுக்கு கேட்க முடியாது, போ.
தப்பு அவன் மேல தப்பு இல்லை,
நீ பண்ண சும்மா பேசாத சரியா?
சும்மா பேசுவோம், போ.
சாரி கேட்க மாட்டாங்க. நீ பொறுத்து போ தம்பி, நீ பொறுத்து போ.
ஏமா அவ ஏத்து பேச தப்பு கிடையாதா? நீ என்னமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காமா?
ஏன் ஒரு வார்த்தை பொறுத்து போனா உனக்கு என்ன?
நீ சப்போர்ட் பண்ணாலும் அவ திமிரா பேசிக்கிட்டு இருக்கா.
என் மேல தப்பு இல்ல, சப்போர்ட் பண்றாங்க.
நல்ல நீ பொறுத்து போ, ஒரு வார்த்தை பொறுத்து போனா உனக்கு என்ன
உன் மேல ஃபுல்லா தப்பா சப்போர்ட் பண்றதா என்ன அர்த்தம்?
என்னவே
என் மேல தப்பே இல்லாத சப்போர்ட் பண்றாங்க, உன் மேல ஃபுல்லா தப்பு இருக்கு.
இல்ல யாரும் தப்பு இல்லாம அடிக்க வருவாங்களா?
நீ தப்பு இல்ல, நீ சும்மா பண்ணுவ அடிப்பாரு.
தம்பி?
என்னது
ஒரு இதை நீ பொறுத்து தான் பண்ணணும். சரி சிந்திட்டு ரைட்டு. ஏன் உனக்கு அவ்வளவு டென்ஷன்ல மேல தூக்குற, அவ்வளவு கழுத்து பிடிச்சி?
உங்க முன்னாடியே எப்படி அடிக்க வரான் பாருங்க.
பண்ணது
ஏதாவது நான் நிக்க வரையே குடிச்சு
போறா அப்புறம் பாருங்க. இதை சொல்லுங்கம்மா நீங்க முதல்ல. இதை தும்முறு பண்ணிக்கிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க கேட்டுட்டு இருக்க.
அப்படி இப்படி பண்ணலாமா?
வாய் ரொம்ப ஓவரா பேச சரியா?
இவன் நீ முதல்ல உன் கை கால் போட்டு அமைதி.
அவ பேசுறதே பேசிக்கிட்டு இருக்காம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
அமைதியா போ. அமைதியா போ தம்பி, நீ கொஞ்சம் பொறுமையா போ. உனக்கே எவ்வளவு கோவம்? பொறுமையா போ.
அவ எவ்வளவு திமுற நிக்கிறேன் இவ்வளவு சண்டையவே உனக்கு. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம எங்க அம்மாக்கு அடிக்க?
திமுறால நிக்க மாட்டா நீ. ஆமா, எனக்கு தான் அடிப்பா.
எங்க அம்மா கேட்க தேவையில்லாம அடிக்க
பிள்ளை எங்கடா நான் போகும்போது நான் ஓடுவேன்.
அப்படிதான் அடிப்பேன், அப்படிதான் அடிப்பேன் நான். உனக்கு என்ன, உனக்கு என்ன, அப்படிதான் அடிப்பேன்.
எனக்கு தான் அடிப்பா, வேற யாருக்கும் அடிப்பா?
பண்ற தப்பெல்லாம் பண்ணு உனக்கு அடிச்சுட்டு இருக்கா? நான் நல்ல பழம் அடிச்சுட்டு இருக்கியோ?
ஏம்மா தப்பே பண்ணல, போய் என்ன தப்பு தப்பு சொல்லிட்டு இருக்க?
தப்பு ஃபுல்லா ஓ மேலதான் இருக்கு.
சோட்டால உளுத்துற பாத்துக்கோ.
தம்பி இங்க பாரு, அவன் கோவம் வந்து வாங்கி வாங்கி அடிக்க போறல, அவன்
செவுட்டோக்களுக்கு இது என்ன வார்த்தை? செவுட்டோக்கள் இருக்குன்னா
அவன் என்ன பேசுறா பாருங்கம்மா முதல்ல.
வேற கோவப்படுறான்.
செவுட்டோக்கள் இருப்பியோ?
இழுக்கிற சப்பு இருக்கிற பாத்துக்கோ முதல்ல.
நீ யாரும் முதல்ல அடிக்க அதான் கோவப்படுறான்.
அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுரு.
வாழ பாரு.
ஆமா,
நீ நான் நிக்கும் போதே குச்சி குச்சி அடிக்குது தம்பி.
நம்ம கரெக்டா அவ தப்பு இருக்கு, அவ தப்பு இல்லாம எப்படி நான் அடிப்பேன்?
கொஞ்சம் பொறுத்து. தப்பு இருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுத்து போனியா? அவ பிள்ளை பத்தவா, பிள்ளைய கூட இப்பதான் கொடுத்துட்டு அங்க வந்திருக்கா, அதுக்குள்ள நான் அடிப்படி சண்டை போடுறேன்.
நீ என்னம்மா நீ இப்படி பேசிட்டு?
நான் தான் கொடுத்துட்டு ஓடி வந்திருக்கேன். அது என்ன கேட்ட?
ஏவா உன் தப்பு இல்லையா?
தப்பே இல்லடா,
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, உன் தப்பு இல்லை.
சும்மா இரு, இன்னும் விடு.
தப்பே இல்ல. போ அடிமை, வெளியே போடா முதல்ல.
அடிச்சு மூஞ்சி உடச்சு
விடு விடு, இன்னும் விடு, இன்னும் பிரச்சனை பண்ணாத, பேசாம இரு.
பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு சத்தியம் பண்ண சத்தியமா உன் மேல தப்பு. சரிம்மா, என் மேல தப்புன்னு வச்சுக்கோ.
அடிக்கக்கூடாது தம்பி, அடிக்க கூடாது.
உன் மேல தப்பே இல்ல, உன் மேல தப்பே இல்ல.
அதனால நல்ல பையன் வந்து இப்படி சண்டை போட்டு கிடக்க.
அவ மேல தப்பு இருக்கு.
ஐயா, அவன் மேல தப்பு தான், நீ ஒரு வார்த்தை பொறுத்து போனா என்ன?
அவ எதுக்கு நீ பேசினா? பொறுத்து போயிட்டேன். ரொம்ப ரொம்ப இருக்கா?
எங்க மாட்டி பொறுத்து போன? எங்க பொறுத்து போன நீனு?
நீ நான் வரும்போதே மேல தூக்கிட்டியா?
வா ஏத்து பேசாத, கையை நீட்டாத, கையை உடச்சிருவேன்.
நான் பெரிய ஆள் கையில இந்த போ.
ஓடி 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 இப்படி எடுத்துக்க உடம்பு. பொண்டாட்டி எவ்வளவு டீசல் ஒண்ணு தெரியாத பிள்ளை பிள்ளை இப்ப எவ்வளவு கை நீட்டலாமா நீ வேற?
ஏன்னா என்னைக்காவது இவளை அடிச்சிருக்கானா? இப்ப ரொம்ப ஓவரா பண்ணாம இன்னைக்கு
இம்மா ஒண்ணுமே பண்ணாம என்ன சொல்லிட்டு இருக்கான்.
ஓட யாரும் சொல்ல முடியாது, எதுக்கு கை நீட்டுற?
எல்லா வேலையும் பார்த்துட்டு பார்த்து நல்லா நடிக்காத.
யாரும் தெரிஞ்சவங்க ஏன் கை நீட்டுற?
அவதான் ஃபர்ஸ்ட் கை நீட்டினா, கை நீட்ட வரையும் நான் அவளை அடிச்சேன்.
அது எப்படி கை நீட்டிருப்பா?
ஏய், நீ கை நீட்டலையே, இப்படி புழுவாத கை நீட்டலையே.
அதெல்லாம் கை நீட்ட மாட்டான். அது தண்ணி மோந்ததுல ஒரு மேட்டரா?
கையெல்லாம் நீட்டுறாமா நானு.
நீ மோதி பிடிக்க வேண்டியதானே?
எழுதி எழுதி என்ன சொல்லு சொல்லு.
அவன் கை நீட்டிருக்க மாட்டான்.
இல்ல என்ன என்ன என்ன
கையெல்லாம் நீட்டல,
டென்ஷன் ஆகும் உனக்கு தான் டென்ஷன் ஆகும், எனக்கு தெரியும்.
நீ இவளை கூட சப்போர்ட் பண்றதா அப்படி பேசிக்கிட்டு இருக்கா.
தெரியும் யார் யார் எப்படின்னு அம்மாக்கு தெரியும்.
நீ தான் கோவப்படுத, அதான் தெரியும்.
இவன் நல்லா சாப்பிட்டானவன், நீ தான் ரொம்ப கோவமானு தெரியும்.
எங்க அம்மா பேய்வாங்க உனக்கு இருக்கு
அப்புறம் எதுக்கு
ஆமா, இப்ப யாரு
அடி, உனக்கு அப்புறம்
நீ என் பிறந்தால வா, கீழே வா.
போ.
அடி உனக்கு இருக்கு.
போவேன் பாரு, சும்மா இரு தம்பி, இவ்வளவு கோவம் உனக்கு.
ஓவர் அடிச்சுன்னு ஜவுட்ல நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
அவன் அவனுக்கு கோவப்படாது, நீ தான் பொறுமைசாலி.
அவனுக்கு அறிவே இல்லைம்மா. அவதான் பஸ் மரியாதை கொடுங்க பேசுறேன். எதுக்கு மரியாதை கொடுங்க பேசுற?
மாரியா தம்பி மரியாதை என்ன இப்படி பேசுறாங்கன்னு என்னை கூப்பிடாது, எதுக்கு கை வைக்க?
மரியாதை கொடுக்கணும் சரியா? அது சொல்லி பாத்துட்டேன்.
நான் எப்படி ஒழுங்கா அம்மாவுக்கு போன் அடிச்சு கூப்பிடுறேன்? அம்மா நீ போன் அடிச்சு
அவன் உடனே எனக்கு போனே இல்ல,
நீ வந்து கோல் முட்டி விடுற, நீ வந்து சண்டை இழுத்து விடுற சரியா?
கூப்பிட்டுருக்கணும், நீ கூப்பிட்டுருக்கணும். சரி, நீ வந்து சொல்லிருக்கணும் முன்னாடியே போன் அடிச்சு.
இல்ல முன்னாடி சொல்லணும், என்ன பண்ணாலும் நீ சொல்லணும். எனக்கு நான் ஓடி இருந்திருப்பேன். நீ அடிச்சுட்டு இப்படி சாதத்தானே யாருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்?
அப்படி அப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாங்க, எனக்கு என்ன ஏசிருப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
அம்மா
சரி,
ம்.
நீ ஒண்ணும் சொல்லாத பேசாம இருந்துட்டு கை நிறுத்த மேல.
அப்பனா என் பார்க்கும்போது நினைப்பாங்க, நீ தான் அடிக்க வந்தா அப்ப உன் மேல சத்தம் போடுவாங்க, என்ன
ஆமா அப்படிதான் பேசுவாங்க.
அவன் நீ அடிச்சு சொல்ல மாட்டேன்.
சத்தம் போடுவாங்க? நான் அடிக்கவே இல்ல.
தப்பு அவன் மேல இல்ல, உன மேலதான் தப்பு. நீ ஏன் கூப்பிட்டு
ஆனா அவ அடிச்சாலும் என்ன?
என்ன நீ இத்தனை அடிக்க போனா உடனே தெரியாம தானே அடிச்சுக்க போ.
அவ நீ எனக்கு போன் போட சொன்னால நீ என்ன அடிக்க எனக்கு ஒரு வாரத்துக்கு போன் கூப்பிட்டுலாம்ல.
போக கூடாது நீனு.
அவ தானே கூப்பிட்டா.
அதான் அவ கூட்டுவனை 7:30 இழுத்து விட்டுட்டா. அவ 7:30 அடி வலி தாங்க முடியாம இவன் அப்படியே வலி தாங்க முடியாம அடிச்சேன்.
ஏழு அவளுக்கு அடி ஆடி வாடி வாங்க முடியாம என்ன கூப்பிட்டா. ஏன் நீ அடிக்க?
ஆமா,
ஆமா இல்லைன்னா போன் போட மாட்டேன்.
என்னதாமா சில மாதிரி நிக்க எப்படி எப்படி சொல்ற?
ஐநூ சிரம இருக்கா, அடி அடி விடதான் நிப்பா.
அதுக்குன்னு எப்படி மயக்க போட்டு கீழே விழுந்து ஆஸ்பத்திரி போட்டு
அதான் அவ கீழே
உன்னை இழுத்து அடிச்சேன், உன்னை இழுத்து அடிச்சேன்.
போகணுமா?
அவ அடிக்கிறது இழுத்து அடிக்கிறது வாங்கி அது வேற இது வேறையா இருக்கா?
இம்மா அவ நடிச்சுக்கிட்டு இருக்காமா.
இவன் பண்ண தப்பு நீ தான் மன்னிப்பு கேட்கணும் என்கிட்ட.
அவ நீ வந்துட்ட, நீ வந்துட்டேன்னா அவ உன்னை நடிச்சுக்கிட்டு இருக்கா, அதான் புரியிட்டு இருக்கா.
ஏம்மா யாரும்மா நடிக்கா?
அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நீங்களே சொல்லுங்க, இவன் அடிக்க எப்படி வாரான்?
உனக்கு தான் ரொம்ப கோவம் வரும்.
கை நீட்டி பேசாதீரியா, கையால அடிச்சிருவேன்.
நீ மட்டும் சாரி பேசி பெரிய இவன் பாரு.
உனக்கு தான் ரொம்ப கோவம் வரும், எனக்கு தெரியும். பிள்ளைக்கு எனக்கு தெரியாதா?
எனக்கு கோவம் வருமா? அவ அவ எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா? எதுக்கு மரியாதை கொடுக்கல? அதை ஃபர்ஸ்ட் நீ கேளு. எதுக்கு நீ மரியாதை கொடுக்கல?
மரியாதை கொடுப்பா. எதுக்குமா மரியாதை கொடுக்கல? கொடுப்பா. சொல்ல
சரி, ஏற்கனவே சொல்லு, நான் கொடுப்பேன்.
நீ கேளு, நீ பேச கேளு. யாருக்கு?
சொல்ல வேண்டியதுமே சொல்லணும் தம்பி.
சரி, நான் அடிச்சதுக்கு என்ன சொன்னேன்ல, அவ எதுக்கு மரியாதை கொடுக்கல? அதை ஃபர்ஸ்ட் கேளு.
நீ ஏன் மரியாதை கொடுக்கலையா?
இனிமேல் கொடுக்குமா மரியாதை? இனிமேல் கொடுக்குமா?
அது என்ன வார்த்தை? இனிமே கொடுக்கணுமா?
ஏன் இனிமேல் கொடுக்கணும்னு சொல்ல, அந்த வார்த்தை வாயிலிருந்து வருதா? வாயில வருதா?
இனிமே சாரி கேட்டா இனிமே கிளீனா இருப்பா. இனிமே எதுவும் சொல்ல மாட்டேன்.
நான் யாருக்கே உன்னை அடிப்பேன், உன்னை
இனிமே மரியாதை கொடு.
அடிப்பேன், கையை ஒடிப்பேன், நான் அடிப்பேன்.
அடிப்பேன். அது எப்படி திமிரா பேசுற?
நீ இன்னும் அவ இறங்கி சாரிட்டால இனிமேட்டு பண்ண
பாருங்க, நான் எப்படினாலும் இறங்கி போய் பேசலாமா? அந்த இறக்கம் வருது அவனுக்கு.
நீ அவளுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காதம்மா.
மாட்டாங்கல்ல.
அவன் அவ திமிரா பேசிட்டு இருக்கா.
ஐயா அதான் அவ சாரின்ட்டால அந்த மாதிரி சாரிமா வேற மரியாதை கொடுத்து அப்புறம் திருப்பி பொறுத்துக்கல.
சரி, நான் இனிமே மரியாதை கொடுப்பேன். சாரி நான் சொல்றேன், உனக்கு அது தோணுதா?
ஏன் திருப்பி போகிறது உனக்கு?
அவன் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கான் நின்னுட்டு.
ஐயோ, ஒண்ணுமே பண்ணல.
அவன் நீ போனதுக்கு அப்புறம் திமிரா பேசுவா, பாத்தல பேசுவா பேசுவா, எனக்கு தெரியும் அவளை.
அவன் நக்கல் பண்ணதை சொல்றா. அதெல்லாம் பேச மாட்டா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், பேச மாட்டா. உனக்கு தான் கோவம் அதுமே வரும்.
இவன் தான் சொல்றான்.
அவன் உன்னை நடிச்சு வச்சிருக்காம நடிச்சு இருக்கா.
நான் வந்து என்ன சொல்றேன், நீங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு சண்டை போடணும்னு நான் சொன்னா? இல்ல, இவன் என்ன சொல்றான், நீங்க போனதுக்கு அப்புறம் அடிப்பேன் சொல்றான் பாருங்க.
சாரி கேட்டா தம்பி, சாரி கேட்டா அதோட விட்டுறணும்.
அவ எங்க சாரி யார்ட்ட கேட்கவே இல்லையே.
சரி, சாரி மன்னிச்சுக்கோ.
சரி, காலில் விழு.
இது ரொம்ப கால் உனக்கு அதெல்லாம் சொல்றான் இவன். இவன் தான் தப்பா வச்சுக்கிட்டு
சரி முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். சும்மா உன்னை பிராங்க் பண்ணுமா?
பிராங்க விடாம் பிராங்கா
அந்த ஒரு கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்க போயிரு.
பாரு, இது ஒரு பிராங்கா தம்பி?
பிராங்க் எடுத்துட்டு சும்மா பிராங்க் சும்மா நான் பிளான் போட்டு சரி சரி கோவப்படாத கோவப்படாத.
சண்டை சண்டை போடலாம் பிராங்கா பண்ணலாமா? நானும் பயந்து போய் ஓடியா பிராங்க் பண்றேன். நான் என்ன பிள்ளைய போட்டு ஓடி வரேன். சண்டை போடுறாங்க கூட.
அதான் கவனமா முன்னக்கூட்டியே அக்கடை தம்பியை கூட்டிட்டு வந்தோம்.
அது என்னோட தம்பி கீழே வந்திருக்கான பாரு. இப்ப இதெல்லாம் சண்டை போட எடுக்கலாமா தம்பி?
சரி சும்மா ஒரு பிராங்க்.
எங்களுக்கே முடியும். நானே சிரிச்சு சிரிச்சு
நான் என்னடா நானும் பார்க்கேன்.
சரி அம்மா
சண்டை போட மாட்டானா?
பாருங்க, நானே சிரிச்சு
கேமரா கேமரா அங்கே இருக்கு பாரு கீழே.
பாருங்கம்மா, நான் முன்னே சண்டை போடுறான்ட்டு வந்தேன்.
அதான் விட்டு அதான் எங்களால ரொம்ப கொண்டு போக முடியல.
திருப்பி வந்துடுறேன்.
சிரிப்பு சிரிப்பா வந்துட்டு இருந்துச்சு. இவ இவ சிரிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு சிரிப்பு வருது. அதுக்கு அது கால் விழுந்தோன்னா எங்க அம்மா வச்சுட்டாங்க கால் விழுந்தோடனே. என்னடா அதான்.
என்ன லாட் பண்ற மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் அவ்வளவுதான். நல்லா இருந்த மாதிரி நீனே எதிர்பார்க்காம வந்துருச்சு.
நான் என்ன திடீர்னு சண்டை போட நல்லா தானே இருந்தேன்.
என்னடா இது?
இப்ப பிள்ளை வீட்டு போன பார்த்தா அதுக்குள்ள சண்டை போட்டு கிடக்கா.
அதான்
கடைசியில பார்த்தா பிராங்கு. நானும் என்னன்னு பயந்து போனேன்.
அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் மேலும் பயங்கரமான பிராங்கா வித்தியாசமா பயங்கரமா வரும். நல்லா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கான் ஆல் போட்டு வச்சுக்கோங்க. Okay friends, bye bye.
bye bye பாய் பண்ணுங்க.
நீ பாய் சொல்லிடுமா? பாய்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.